வீட்டில இருந்தே சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்களும் ஜோதிடராகலாம் வாங்க. ஏன்னா நாங்க வந்து இலவசமா ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கோம். வர்ற இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கிறோம். இதுல ரெண்டு ஷெட்யூல் இருக்கு. காலையில பத்து மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் ஒரு பயிற்சி வகுப்பு இருக்கு. அதே மாதிரி மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும் ரெண்டு வகுப்பு ரெண்டு பேஜ் நடத்த இருக்கோம். இதுல உங்களுக்கு வீட்டுல இருந்து படிக்கக்கூடிய நேரம் எதுவோ, எந்த வகுப்பு உங்களுக்கு சரியான நேரத்தை தருகிறதோ அந்த வகுப்புல சேர்ந்துக்கலாம். இது வந்து அடிப்படை ஆரம்பத்துல இருந்து நீங்க ஜாதகம் பார்க்க வரை சொல்லி கொடுக்க போறோம். இதுல ஒவ்வொரு ஆசிரியர்கள் இருக்காங்க. இதுல வந்து காலையில பத்து மணில இருந்து பதினோரு மணிக்கு ஜோதிடர் விக்னேஷா அப்படின்றவரு உங்களுக்கு காலையில பத்து டு பதினொன்று வகுப்பு நடத்திருக்காங்க. மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை உங்களுக்கு மகாலட்சுமி மது அப்படின்னு ஜோதிட ஆசிரியர் வந்து வகுப்பு நடத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பயிற்சி ஆசிரியர், வகுப்பினுடைய ஆசிரியர்கள். இவங்க வகுப்பு நிறைவாகும் பொழுது சிறப்பு ஆசிரியர்கள் ரெண்டு பேர் வரப்போறாங்க. அதுல வந்து விஜயலட்சுமி அப்படின்னு ஒருத்தவங்க வரப்போறாங்க. அதே மாதிரி பிரபு மகாலட்சுமி அப்படின்றவங்க ரெண்டு பேரும் வந்து சிறப்பு ஆசிரியர்களா வரப்போறாங்க. இவங்க நாலு பேர் ஷெட்யூலையும் முடிச்சதுக்கு பின்னாடி என்னோட வகுப்பு ஆரம்பிக்கும். ஆக மூணு ஷெட்யூல்ல உங்களுக்கு பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பு கிட்டத்தட்ட ஆறு மாதம் தொடர்ந்து நடத்துறதுக்கும் எந்த விதமான கட்டணம் கிடையாது. நீங்க பயிற்சி வகுப்பு படிக்கலாம். படிச்சு முடிச்சோன்னு நாங்களே உங்களை வேலையில சேர்த்து விட போறோம். அதுக்கான தகுதியை நீங்க வளர்த்துக்கிறணும். ஒரு பத்து நாள் வந்துட்டு நானும் ஜோசியர்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. வகுப்பு ஆறு மாச வகுப்பு கரெக்டா முடிக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் ஜோதிடத்துல சம்பாதிக்கிறோம் ஆற்றல் வந்துடும். இதுல நம்ம சம்பாதிக்கலாம் வேண்டியது இல்லைங்க. நாங்க எங்களுக்கு நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் நீங்க இதுல ஜாயின் பண்ணலாம். நான் ஆய்வு பண்ணணுங்க, jothidam உண்மையா பொய்யா, இதை நம்ம உண்மையிலே நம்பலாமா, மற்றவங்களுக்கு இதை சொல்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஆய்வு பண்ற நோக்கில் இருக்கவங்களும் படிக்கலாம். ஆக மொத்தத்துல உங்களுக்கு ஒரு அற்புதமான கலையை நம்ம ஜோதிட குருகுல ஜோதிட பயிற்சி நிலையத்திலிருந்து நம்ம கொடுக்க இருக்கோம். இதுல என்னோட ஆசிரியர்கள் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப கவனத்தோடய சிரத்தையோட பயிற்சி பயிற்சி வகுப்பு நடத்துவாங்க. இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கூட கணியர் டிவியில போய் நாங்க வகுப்புலாம் எப்படி நடத்திருக்கோம் அப்படின்னு நீங்க ஒரு ரீசெக்கப் பண்ணிட்டு வரலாம். ரெண்டு விஷயம் முக்கியமானது, தினசரி பயிற்சி வகுப்புக்கு வந்தே ஆகணும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. ஒரு நாள் பயிற்சி வகுப்புக்கு வரலைனாலும் அதுக்கான விஷயத்த முதல்ல சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பயிற்சி வகுப்புக்கான ஆஹ் விஷயத்த மீண்டும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ஒரு நாள் வந்துட்டு ரெண்டு நாள் லீவ் போட்டு அங்க ஊருக்கு போறேன் அப்படின்லாம் தெரிஞ்சீங்கன்னா இந்த பயிற்சி வகுப்பு பிரயோஜனம் இல்லை. தினசரி பயிற்சி வகுப்பை கட்டாயம் அட்டன் பண்ணணும். ஒண்ணு, இந்த பயிற்சி வகுப்பு முடிஞ்ச உடனேயே உங்களுக்கு நாங்க வேலை வாய்ப்பு வாங்கி தந்துடுவோம். எப்படி? வீட்டில் இருந்தே நீங்க அஸ்ட்ராலஜில நீங்க சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். இது மாதிரி நம்ம கார்பரேட் கம்பெனிகள்ல எங்களோட லிங்க்ல இருக்காங்க. இந்த பயிற்சி வகுப்பு முடிஞ்ச உடனே நாங்களே உங்களை சிபாரிசு பண்ணி அந்த அந்த அளவுக்கு உங்களை உள்ள கொண்டு வந்துடுவோம். ஒரு வகுப்புக்கு வந்து நூறு பேர் மட்டும்தான் இதுல சேர்க்க முடியும்.
ஆக காலையில நூறு பேரும் மாலையில நூறு பேர், ரெண்டே பேஜ் தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இதுல எவ்வளவு சீக்கிரம் நீங்க வகுப்புல ஜாயின் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க எங்களெல்லாம் கூப்பிடலாம் வேண்டியதில்லை. ரெண்டு நம்பர் தர்றேன். இதுல வாட்ஸ்அப்ல நீங்க உங்களுடைய பேரு, பாரம்பரிய பயிற்சி வகுப்புல இணைய விரும்புகிறேன் அப்படின்ற தகவல் இருக்கணும். அதுக்கு அடுத்து நீங்க யார்கிட்டையுமே பாரம்பரிய வகுப்பு படிக்காதவங்களா இருக்கணும், முக்கியமா அதுதான். அடுத்தது வீடியோல வர்றவங்களுக்கு மட்டும்தான் பயிற்சி வகுப்புக்கு அனுமதி உண்டு. வீடியோ கட் பண்ணிட்டு வர்றவங்க யாருக்குமே பயிற்சி வகுப்புல அனுமதி தரப்படாது. இதுல பஞ்ச அங்கங்கள்ல இருந்து கிரக கா காரகத்துவம் இருந்து பாவக காரகத்துவம், ராசி காரகத்துவம், ஜாதகம் கணிச்சு எழுதுறது, ஜாதகம் ஒரு குழந்தைக்கு நோட்ல எழுதி கொடுக்கறது, எப்படி தசாபுத்திக்கு பலன் சொல்றது, தசாபுத்திகளை எடுக்கிறது எப்படி, வக்ரம்னா என்ன, அஸ்தங்கம்னா என்ன, சட்பலம்னா என்ன, எப்படி நிறைய விஷயம் வரும். அதுக்காகத்தான் ஆறு மாசம் இந்த கோர்ஸ் வச்சிருக்கோம். நீங்க ஜோதிடராய் சம்பாதிக்கணும் எண்ணம் உடையவர்களா இருந்தா இந்த வகுப்புல இன்றைய இணையுங்கள். உங்களை வகுப்புல சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கங்களும்.